Hello friends, welcome to Hemasvlogs. இந்த vlogல நீங்கள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கும்பிடுறது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்னலாம் ஆச்சு, இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் எனக்கு 5 ஓ கிளாக்கே டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்துட்டு ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ வந்தோடனே எந்த ஒரு பிரசாதம் பண்ணாலும் பண்டிகைக்கு நான் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். முதல்ல நம்ம சேமியா பாயாசம் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்மளுக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம எதை தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோமோ அதெல்லாம் பண்ணிடலாம். ஏன்னா வெஜிடேபிள்ஸ் எல்லாம் பண்ணால் கண்டிப்பாக வாசனை வந்துடும், ஈவினிங்குள்ளே நல்லா இருக்காது நைட் சாப்பிட்றதுக்கு. அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதெல்லாம் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ பாயாசம் ப்ரிப்பேர் பண்ணுவேன், ஈவினிங் வரைக்கும் சூப்பராக, நாளைக்கு வரைக்கும் சூப்பராக இருக்கும் பாயாசம். அதனால நான் ஃபஸ்ட்டு அதை தான் ப்ரிப்பேர் பண்ணி பாயாசம் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் ரெடி பண்ணேன். ஸோ ரசத்துக்கும் அதுவும் நைட் வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் நல்லாவே இருக்கும், அதெல்லாம் எதுவும் ஆகாது. அதனால ரசத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு வெஜிடேபிள்ஸ் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியே வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு ஒரு வெஜிடேபிள்ஸாக நம்ம வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ பாப்பா கூட கொஞ்ச நேரம் சும்மா இல்லை, வந்து வந்து கிச்சன்லேயே இருக்கா. ஸோ ஏதாச்சும் சூடு பட்டுரும் அப்படின்றதுக்காகவே அவளை எடுத்துகிட்டு போய் எடுத்து போய் வெளியே விட்டுட்டு வருவேன். மறுபடியும் மறுபடியும் உள்ளே வந்துட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு ஒரு ஒரு வெஜிடேபிள்ஸை நான் வேக வச்சு வச்சுக்கிட்டேன். உப்பு போட்டு வேக ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஒரு 9 வெஜிடேபிள்ஸ் பண்ணுறேன். 9 வெஜிடேபிள்ஸுமே நல்லா இருக்கணும்ல நைட் வரைக்கும் அப்படின்றதுக்காக நான் எல்லாத்தையும் வேக வச்சு வச்சுப்பேன். ஸோ ஒரு 11 ஓ கிளாக் போல் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஒரு வெஜிடேபிளாக தாளிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே வேக வச்சு வச்சிட்டு இருந்தேன். ஸோ பாயசமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ பாயசம் ரெடி ஆகணும்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் வேணும். சேமியா தாளித்து அதுக்கப்புறம் பால் கொதிச்சு அது ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும் எனக்கு. அதனால அதெல்லாமே முடிச்சுட்டு அந்த பக்கமே 2 குக்கர்லேயுமே நான் வெஜிடபிள்ஸ் வேக வச்சுட்டு இருந்தேன். ரசமும் ரெடி பண்ணிட்டேன்.
இப்போது ஒரு ஒரு வெஜிடபிள்ஸாக எடுத்து தாளிச்சிட்டு இருந்தேன். ஸோ நான் சாப்பர் வச்சுருக்கேன். ஆனியன் அதெல்லாம் சாப் பண்ணிக்கினேன். எல்லாம் எனக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பாப்பா வச்சுட்டு அது கட் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம். பாப்பாவுக்கு கண்ணெல்லாம் எரியுன்றதுக்காக நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணிட்டேன். டக்கு டக்குன்னு வேலை முடியும் அப்படின்ட்டு ஒரு ஒரு வெஜிடபிள்ஸாக எடுத்து நான் பொரியல் பண்ணிட்டு இருந்தேன். என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வாழைக்காய், கொத்தவரக்காய், பீன்ஸு, அதுக்கப்புறமா பூசணிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, முருங்கைக்கீரை. ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு தான் பண்ணேன். வெஜிடபிள்ஸ் ஒரு 9 வெஜிடபிள்ஸ் கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 வடை, பாயாசம் இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கூடவே எங்கள் அம்மா, என் தங்கச்சி எல்லாமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் ஹெல்ப் பண்ணி பாப்பாவை என் தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டு எங்கள் அம்மா எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. நான் எல்லாத்தையுமே தாளிச்சிட்டு இருந்தேன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. சாம்பாரும் தாளித்து விட்டுட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு தான் சாம்பார் வச்சேன். ஸோ அதையும் தாளித்து விட்டுட்டு வெஜிடபிள்ஸ் தாளிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எல்லாத்தையுமே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ என்னால் இதுவும் அதுவும் ரெண்டுமே பண்ண முடியாதுன்றதுனால நான் சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க இந்த பூஜைக்கு தேவையானது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபோட்டோஸ் பூவெல்லாம் நான் ஒரு நாள் முன்னாடியே விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள்லாம் வச்சுருந்தேன். ஸோ இன்னைக்கு காலைல எழுந்ததுமே அவங்க தான் இந்த வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சமையல் வேலை பார்த்து எப்பவுமே நான் யாருக்குமே இந்த வேலை கொடுக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபோட்டோஸ் பூ போடுறது, ஸோ அதை க்ளீன் பண்ணுறது, அங்கே வைக்கிறதுன்ட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒர்க் எப்பவுமே நான் தான் பண்ணுவேன். ஸோ இந்த வாட்டி என்னால் எதுவும் முடியல. ஸோ சமையலுக்கு பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் அங்கே மட்டுமே பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இவங்க இங்கே நான் க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க புதுசாக பெருமாள் ஃபோட்டோ. ஸோ அதையெல்லாம் எடுத்து அதுக்கு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அந்த ஃபோட்டோஸ்க்கு பூவெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எப்போவுமே பண்ணுறது இல்லை இந்த மாதிரி. ஸோ இந்த வாட்டி எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டேன். இல்லை நான் தான் பண்ணியிருப்பேன். எனக்கு பெருமாள் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் யாருக்குமே விட்டு கொடுத்ததில்ல. ஸோ இந்த வாட்டி பரவாயில்ல பண்ணிட்டோம், எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு அப்படின்றதுக்காக நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அரிசி மாவு விளக்கு போடணும். ஸோ அதையும் நான் ரெடி பண்ணிட்டேன். அதுவும் அந்த பழத்து கூடவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணாங்க. ஸோ என்னால் முடியல அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் அவங்களே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க தான் இது எல்லாமே படையல் போட்டுட்டு இருந்தாங்க பெருமாளுக்கு. ஸோ எல்லாத்தையுமே போட்டுட்டு பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக டக்கு டக்கான்ட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 2 மணிக்கெல்லாம் பூஜை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா காலையிலேருந்து யாருமே சாப்பிடல. ஸோ எல்லாமே ஒரு போல் தான் இருந்தாங்க. சரி சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காகவே ஃபாஸ்ட்டாக பச்சரிசி சாப்பாடு, 9 பொரியல், அதுக்கப்புறம் வடை, வாழைப்பழம் அது எல்லாமே வச்சுட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணோம். நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் பூஜை பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் கொரோனா வரத்துக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயுமே ஃபேமிலியில் எல்லாருமே ஒரு ஒரு வீக் ஒரு ஒருத்தர் கும்பிடுவாங்க. ஸோ அப்படி நல்லா இருந்துச்சு. எல்லார் வீட்டுக்கும் போகிறது, சாப்பிட்றது அப்படின்ட்டு ஒரு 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 வீக்குமே 4 வீக் 5 வீக் இருந்தாலுமே 5 வீக் 4 வீக்குமே கும்பிடுவாங்க. ஸோ அது எல்லாமே கும்பிட்டுட்டு ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு நாளைக்கு சாப்பிட்றது அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இது கொரோனா வந்த மேலே இதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் அவங்கவுங்க வீட்டில் கும்பிட்டுக்கிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொரோனா வந்து எல்லாமே இப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் கொரோனாக்கு முன்னாடி. கொரோனா ஆன மேலே ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் நாங்கள். நம்ம வீட்டில் மட்டும் கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே நாங்கள் பண்ணிவிட்டு எங்கள் நம்ம வீட்டில் மட்டும் கும்பிட்டுட்டு இருக்கோம். வெளியே போயிட்டு மாவு விளக்கு அங்கேருந்து தான் நம்ம பற்ற வச்சுட்டு வரணும் அப்படின்றதுக்காக அங்கே போயிட்டு ஒரு கோலம் எங்கள் அம்மா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த பழம் தட்டெல்லாம் எடுத்துட்டு அதில் அரிசி மாவு விளக்கு வச்சுருப்பேன். ஸோ அதையும் ஏற்றிட்டு சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வரணும். ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் பூஜை பண்ணிட்டு இருந்தோம். பூஜை பண்ணிட்டு உள்ளே போனோம். ஸோ போகிறப்போ 7 கற்பூரம் ஏற்றிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அதனால 7 கற்பூரம் வச்சுட்டு அதை ஏற்றிட்டு உள்ளே போயிட்டோம்.
உள்ளே வந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பூஜை பண்ணுறப்போ வெளியே ஒரு தேங்காய், உள்ளே ஒரு தேங்காய், ரெண்டு தேங்காய் உடைக்கணும். அதனால ரெண்டு தேங்காயும் உடைக்கலாம் அப்படின்ட்டு இங்கேயும் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் இங்கே கும்பிட்டுட்டு எல்லாருமே கும்பிட்டாயிடுச்சு. கும்பிட்டுட்டு சென்டரில் இருக்கிற இலை மட்டும் எல்லாத்தையுமே பாயசம், வெஜிடபிள்ஸு, வடை எல்லாத்தையுமே போட்டு பிசைஞ்சு அது பிரசாதம் மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் சனிக்கிழமை எல்லா வீட்லையும் சனிக்கிழமை கும்பிடுவோம். கும்பிட்றப்போ போயிடுறது யார் வீட்டாக இருந்தாலும். ஸோ அந்த பிரசாதம் அவ்வளோ நல்லா இருக்கும்ன்றதுக்காக எல்லாமே அதில் பாயாசம், வடை, எல்லா வெஜிடேபிள்ஸுமே, அதுக்கப்புறம் வாழைப்பழம், கிரேப்ஸு, ஆப்பிள், இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு அதை பிரசாதமாக கொடுப்பாங்க. ஸோ அது சாப்பிட்டுட்டு, அது சாப்பிட்டாவே வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் சாப்பிட்ணும். எல்லா வெஜிடேபிள்ஸும் ஒரே நாள் சாப்பிட்றதுன்றது பெரிய விஷயம். எப்போவுமே இந்த மாதிரி எல்லா வெஜிடேபிள்ஸும் ஒரே நாள் சாப்பிட்ற மாதிரி வராது இல்லையா? ஸோ அதனால இந்த வாட்டி சனிக்கிழமை வந்தால் மட்டும்தான் அப்படி சாப்பிட முடியுன்றதுக்காக ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு போட்டுட்டு என்னோட பையனோட ஃப்ரெண்டுங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு போட்டோம். ஸோ போட்டுட்டு மேலே கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு 4 o'clock போல் கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ இங்கே திருப்பதி, சின்ன திருப்பதின்னு சொல்லுவாங்க பெங்களூரில். ஸோ அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்துட்டு, கோயிலுக்கு கண்டிப்பாக பெங்களூரில் இருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணுங்கள். கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்பவே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கோயில் உள்ளே போயிட்டு வந்த உடனே அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஸோ போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம் வெளியே. வந்த உடனே பிரசாதம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பிரசாதமும் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு, லட்டு கொடுத்துட்டாங்க பிரசாதமாக. ஸோ நாங்கள் லட்டு அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டோன்றதுக்காக லட்டு வாங்கலை. வெறும் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பொங்கல் வாங்கி, வெண்பொங்கல் அதை வாங்கி தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதான் இன்னைக்கு என்னோட vlog. உங்களுக்கு என்னோட vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.